வணக்கம் நண்பர்களே, என்னுடைய பெயர் ராதாதேவி. நான் சென்னையில் வசிக்கிறேன். ALP அப்படின்ற இந்த அக்ஷய லக்ன பத்ததி, அந்த பேரே எனக்கு ரொம்ப புதுசாகவும் புதுமையாகவும் எனக்கு ரொம்ப பிடிச்சதாகவும் இருந்தது. இதுக்குள்ளே வரும்போது ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே உணர்வதும் உணர்த்துவதும் அப்படின்ற ஒரு வார்த்தைகள், ரெண்டு வார்த்தைகள் நான் வந்து நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டேன். இதுக்கு சரியான அர்த்தம் வந்து நான் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கிளாஸஸ்லாம் லாஸ்ட்டில் வரும்போது ஒவ்வொரு நாளும் பாடம் கற்றுக்கிட்டே வரும்போது நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னுடைய புரிதலில் எனக்கு புரிஞ்சதில் வார்த்தைகளை சின்ன வயசுலேருந்து கேட்டு அது எனக்குள்ளேயே நிறைய வார்த்தைகள் இருக்குது. ஆனால் அதை எப்படி உபயோகப்படுத்தணும், எந்த மாதிரி பேசணுன்ற ஃபஸ்ட்டு இதுவே இந்த இடத்துல எனக்கு இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டா அந்த ஒரு ஃபீல் வந்து எனக்கு இந்த கிளாஸில் கிடச்சது. ரெண்டாவது, அந்த பிரம்ம முகூர்த்த காலம், இந்த காலம் இந்த டைம் வந்து என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணியிருக்கு. இந்த டைமில் கற்றுக்கிற எதுவாக இருந்தாலும் அது வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு கடவுளுக்கு சான்று போவோம் அப்படின்ற ஒரு ரொம்ப ஒரு ஆசையை கொடுத்துருக்கு. அதுவும் நான் இதில் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். மூணாவதாக, ஒரு பிரயாணம் போகணும், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுன்னா நம்ம நிறைய விஷயங்கள் வந்து, அதாவது நில், கவனி, செல், இந்த மாதிரி எல்லாம் பார்த்துருப்போம். இது நம்ம வாழ்க்கையின் பயணத்துக்கு நம்ம எப்படி ஒரு இடத்துல நிற்கணும், எதை நம்ம கவனிக்கணும், அதுக்கப்புறம் அதில் அந்த பாதையில் நம்ம எப்படி போகணும் அப்படின்றதெல்லாம் கூட இந்த கிளாஸில் தான் நான் உணர்ந்திருக்கேன். இந்த அக்ஷய லக்ன பத்ததி எனக்குள்ளே நிறைய மாற்றங்கள் கொடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எனக்கு அருமையான ஒரு பொக்கிஷத்தை கொடுத்த மூர்த்தி சார் அவர்களுக்கும், என்னுடைய கோச் உமா மகேஷ் அவர்களுக்கும், குருமார்களுக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.